பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இந்த பதிவுல மிதுன ராசிக்கான கார்த்திகை மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதாவது வந்துங்க சூரிய பகவான் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் தான் நம்ம வந்து கார்த்திகை மாதத்துடைய பிறப்புன்னு சொல்றோங்க. இது வந்து நவம்பர் 17ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், சாதகமா பாதகமா? பாதகமா இருந்தால் நம்ம எப்படி அதை வந்து சாதகமாக மாற்றிக்கலாம், அதுக்கான பரிகாரம் என்ன, உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் என்ன, அதை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க.
வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த 2025 நீங்க அடியெடுத்து வைக்கும் போது நம்ம வாழ்க்கையில புதிய மாறுதல் எல்லாமே வரப்போகுது அப்படின்னு வந்தவங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாக ஏமாற்றம் மட்டும்தாங்க மிஞ்சி இருக்கும். ஏன்னா இந்த 2025 கிட்டத்தட்ட 10 மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சுங்க. நிறைய வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்துமே கூட மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு மாற்றமுமே வரல. கடந்த ஒரு 3-4 வருடமா எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு துன்பத்தை பார்த்திருப்பீங்க, அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த 2025 கடைசி 2 மாதங்கள், அடுத்து 2026 தொடக்கத்துல முதல் 5 மாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறதுங்க உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. இந்த நவம்பர் மாதத்துல உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள்ல இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு 6 மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுதுங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களா மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் கடந்த 3-4 வருடமாக இனி வந்து ரொம்ப மைனஸாகவே தாங்க இருந்தார். ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. ஒருத்தவன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்க போதுங்க. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியானாருங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலே ஆச்சு. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன்கள் மட்டும் கிடைக்காம இருந்தது. இப்போ வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக மற்ற ராசிக்காரங்களோட ஒரு படி முன்னேறி போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 3-4 மாதங்கள் மேலாயிடுச்சுங்க. ஆனால் இதனுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது. இப்போ இந்த நவம்பர் 8ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துக்கு வரதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு ஹையரான ஒரு பொசிஷனுக்குலாம் போயிருப்பாங்க. உங்களை விட ஒரு நல்ல அதிகமான சம்பளம் கூட வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும்.
தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏண்டா மிதுன ராசியில பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்திருந்தா கூட இந்நேரம் திருமணமாவது அடைஞ்சிருக்குமே, ஜாதகம் போய் பார்த்தா பொருத்தமும் வரமாட்டேங்குது, ராகு கேது செவ்வாயின்னு சொல்றாங்க, 8ல செவ்வாய்ங்கிறாங்க, சுத்த ஜாதகங்கிறாங்க. இதன் மூலமாகவே திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே ஏற்பட்டு இருக்குதுங்க. இனி வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சொல்லும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே மிதுனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவாக தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதுன ராசிக்காரங்க மட்டும்தான். ஏன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுனால இதன் மூலமாக காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். உங்க வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இனி இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. அதே மாதிரி இவங்க அது கூடிய நபர் உங்கள் கூட இருக்க நபர்கள் மூலமாக நிறைய ஆபத்து சிக்கல் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக குடும்ப உறவுகள் மூலமாகவும் சொந்தக்காரர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் ஏதாவது ஆபத்து வரும் என்று தெரியும் பட்சத்தில் உடனடியாக அந்த நபர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் மட்டும் மிதுனராசிக்காரங்க விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலும் குழப்பங்களும் அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோங்க.
இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் mirugasirisham நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் punarpoosam நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய ஆட்சி தான் நம்ம வந்து பொதுவாக மிதுன ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அறிவு, துணிவு இதுதான் இவங்களுடைய அடையாளம். இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்குங்க. குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானால உங்களுடைய செல்வாக்கு உயரும். குரு வந்து ஒதுங்குனாரா சனி எழறாருங்க. உங்களுக்கு தொல்லை கொடுக்க இல்லை, உங்களை தூக்கி பிடிக்க. ஓகேங்களா? பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கு தொழில் வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகும். போட்டியாளர்கள் பலம் இழந்து காணப்படுவாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இதனால கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மற்றவங்களால கவனம் சிதறாம நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திப்பீங்க. ஆனா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரை சரி செய்யணும்னா முருகப்பெருமான வழிபாடு செஞ்சா போதும், அதுவும் சரியாயிடும். முக்கியமாக உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, அது வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். ஆனா பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தனிப்பட்ட அந்த வேலை வந்து நடக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரத்தில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல ரொம்ப கவனமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 23, 27, டிசம்பர்ல 9, 14. இந்த நாட்களில் நீங்க செய்யக்கூடிய சுபகாரியங்கள் வந்து பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் சனீஸ்வர பகவான வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். அணு தினமும் முடியாதவங்க சனிக்கிழமையிலாவது சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் தொடரும். அடுத்து thiruvathirai நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும், இதுதான் உங்களுடைய பிறவி குணம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். நினைச்ச வேலை நினைச்சபடியே நடக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் நடக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசாங்க வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த நெருக்கடிகளை விளக்குறார். வருமானத்தை பல வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். குடும்பத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். குறிப்பா வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கி உங்க வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலையை அவங்கள வச்சு நடத்திக்க போறீங்க. கோவில் வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் 22, 23, டிசம்பர்ல 4, 13, 14. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய கைவிட்ட காரியங்கள் கைகூடும், உங்க கைக்கு வந்து சேரும், வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். ஓகேங்களா? மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சு நடக்கக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குரு பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது வீண் செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கும், அலைச்சல்களை குறைக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. சாதகமான அமைப்புல சஞ்சிக்கிறார். எல்லா வகையிலுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், திறமைகள் வெளிப்படும், வருமானம் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 3, 6, 11ஆம் இடத்துல விழுகிறதுனால தைரியமா இருக்க போறீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பாதிப்புகள் விலகும், வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். குறிப்பா தெய்வ அருளும் பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய பாதை தெரியும். தடைப்பட்ட வேலை கூட கடகடன்னு நடக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. நீங்க தொடங்கக்கூடிய எல்லா வேலையுமே பொன்னாக மாறும். உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். நினைச்ச வேலை நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். ஒரு சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவலோடு நல்ல வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இந்த கூலி வேலை செய்யறவங்களுக்கு கூட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முற்பகுதியில சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் பிற்பகுதியில படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 23, 30, டிசம்பர்ல 3, 5, 12, 14. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் என் பக்கத்தில் இருக்காருன்னு. மிதுன ராசிக்காரர்கள் இப்படி நீங்க சொல்லுவீங்க. யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. நல்லதே நடக்க போகுது. கடவுள் உங்க பக்கத்தில் இருக்காருங்க. உங்க கையை கெட்டியா பிடிச்சிட்டு நிற்கிறார். நீங்களும் விட்டுறாதீங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் நம்ம பேசியிருக்கோம், என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பெருசா நீங்க ஒத்த பைசா செலவு பண்ண வேண்டாம். கடவுளை நம்புங்க. முழுமையான பக்தி, முழுமையான பலன் உண்டு. யார் யாரையும் நம்பி வந்து நம்ம ஏமாந்துருக்கோம். கடவுளை நம்புங்க, நல்ல மாற்றம் வரும். அதுவே உங்களுக்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவலும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கடவுளுடைய துணை உங்களுக்கு வந்து என்னைக்குமே வருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.